Voice of law நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் Jaya Kannan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்மையில் முப்பெரும் குற்றவியல் சட்டங்களில் மாற்றம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ பெயர் மாற்றப்பட்டுச்சு. நிறைய நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா பெயர் தான் மாறி இருக்குது, மற்றபடி சட்டங்கள்லாம் அப்படியே தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சட்டங்கள்லையும் சில சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நிறைய வழக்கறிஞர்களுக்கே இதை பற்றி தெரியறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி என்னென்ன மாற்றங்கள்லாம் அதில் நடந்துச்சு?
அதாவது அடிப்படையில் குற்றவியல் சட்டங்களில் இது இன்னும் சொல்லப்போனால் பிரிட்டிஷ் காலம்னு சொல்லக்கூடிய ஆங்கிலேயர் காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் இன்று நடைமுறையில் இருந்தது. அதாவது முப்பெரும் குற்றவியல் சட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பீனல் கோடு என்று சொல்லுவாங்க, ஐபிசின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு CRPC மற்றும் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இது மூன்றும், அதாவது இந்திய சாட்சிய சட்டம், இது மூன்றும் தான் குற்றவியல் சட்டங்களிலே நீங்கள் வழக்குகளை நடத்துவதற்கான உங்களுக்கு அந்த வழக்குகள் என்ன, அந்த வழக்குகளை எந்த வகையில் வந்து தாக்கல் செய்ய வேண்டும், எந்த அடிப்படையில் நடத்த வேண்டும், இதையெல்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த மூன்று சட்டங்களை தான் முப்பெரும் சட்டங்கள் என்று கூறுவோம். இப்போ கடந்த சமீப காலங்களாக இந்த மூன்று சட்டங்கள் பெயர்களை மட்டுமல்ல சட்ட பிரிவுகளையும் மாற்றிவிட்டார்.
ம்
இது என்ன வந்து பாதிப்பு என்னென்னா, இப்போ இப்போ வழக்கறிஞராக இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றுகிறேன். இது போல் வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பெரிய மாற்றம் இல்லாதனால இதைத்தான் படித்து எல்லோரும் வர்றோம் வழக்கறிஞர். சமீப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை படித்து விட்டு வரக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த வழக்குகள் இந்த சட்டம் குறித்து தான் எங்களுக்கு தெரியும். இவங்க கொண்டு வந்திருக்க சட்டங்களின் அடிப்படையில் எந்த முன்னறிவிப்பும் இன்றி திடீரென்று பொதுமக்களை பாதிக்கக்கூடிய வகையிலும் வழக்கறிஞர்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாரதிய சாட்சியா, பாரதிய சங்கீதா, அது பேர் கூட நம்ம வாயில் நுழையாது அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை உடனடியாக நடைமுறையில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் இறங்கினாங்க. இப்போ தேர்தல் வந்ததுனால அதை நிறுத்தி வச்சுருக்காங்க.
ம்
இன்னும் தலைமையில் கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்குது.
ம்
இது சம்பந்தமான பல போராட்டங்களை வழக்கறிஞர்கள் சங்கங்கள் நடத்தியும் கூட அதற்குரிய சரியான தீர்வு இதுவரை மத்திய அரசு சொல்லவில்லை. இன்னும் சொல்லப்போனால் தேசிய அளவில் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும் என்று தெரிந்தும் கூட முன்பே வந்து வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் இதற்கான விழிப்புணர்வை நம் முன்னாடியே அதை வந்து சரியான வகையில் கொண்டு போகலங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்
இன்னும் சொல்லப்போனால் இந்த முப்பெரும் சட்டங்கள் மாறுகின்ற பொழுது, இந்த சட்டப்பிரிவுகள் வருகின்ற போது பொதுமக்கள் மத்தியிலும் எந்த சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்கப்படுவது, எந்த சட்டங்களின் அடிப்படையில் வழக்குகளை நடத்துவது என்ற குழப்பம் ஏற்படும்.
ஓகே.
ஏன்னா பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் ஏற்கனவே சட்ட சீர்திருத்த ஆணையம் கொண்டு வந்தாங்க, சட்ட சீர்திருத்த சட்டம் அதுக்குன்னே தனியாக அமெண்ட்மெண்ட் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி புதிதாக இத்தனை சட்டங்களை கொண்டு வரும் பொழுது இது நாள் வரைக்கும் நம்ம கடைபிடித்து கொண்டு வந்த அத்தனை நடைமுறைகளையும் மாறும்.
ம்
அதற்கான கால அவகாசம் இல்லாமல் செய்கிறது மிகப்பெரிய ஏதாவது சீர்திருத்தங்கள் இருந்தால் வழக்கறிஞர்கள் மத்தியிலும் நீதிபதிகள் மத்தியிலும் அதற்கான உங்களுக்கு வந்து பெரிய விவாதம் நடத்தணும்.
பொதுமக்கள் மத்தியிலையும் கொண்டு வரணும்.
ம்.
எந்த சட்டத்தின் அடிப்படையில் ஏதாவது சட்டங்களை நீங்கள் உடனடியாக எடுக்க வேண்டும், அதை வந்து நீக்க வேண்டும், புதிதாக சேர்க்க வேண்டும்னா அதற்கான இடங்கள் இருக்கிறது.
ம்.
ஒட்டுமொத்த சட்டங்களையே மாற்றலாம், பெயரையே மாற்றலாம், அதனுடைய பிரிவுகள் அத்தனையும் மாற்றலாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரசினுடைய தான் தோன்றித்தனமான செயல்பாடு என்பதுதான் நம்முடைய கருத்து. அந்த அடிப்படையில் வரக்கூடிய காலங்களில் இந்த சட்டங்களை வந்து சரியான முறையில் கொண்டு போனால் மட்டும்தான் மக்களுக்கான தீர்வு கிடைக்கும், நீதிமன்றங்கள் சரியான முறையில் செயல்படும்.
ம்.
இன்னொரு செய்தி என்னன்னா, இது போன்ற முப்பெரும் குற்றவியல் சட்டங்களில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மக்களுக்கான விழிப்புணர்வு பார்த்தீங்கன்னா சட்டங்கள் குறித்து அதிகமாக கிடையாது.
ம்.
நம்ம பல நிகழ்ச்சிகள்லையும் பல நேரங்கள்லையும் நம்முடைய நம்முடைய வழக்கறிஞர்கள் தரப்பிலும் மற்ற பொதுமக்கள் சார்பிலும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, ஒரு சட்டத்தை உருவாக்குகின்ற பொழுது என்ன அடிப்படையில் உருவாக்கினார்களோ அதனுடைய தன்மை மாறாமல், இன்னும் சொல்லப்போனால் இந்த சட்டங்களுக்கெல்லாம் நம்மளுடைய அடிப்படை முதுகெலும்பாக இருப்பது அரசியலமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டத்தை மீறாமல் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லக்கூடிய சரத்துகளை பின்பற்றக்கூடிய வகையில் தான் சட்டங்கள் இருக்க வேண்டுமே தவிர, புதிதாக உருவாக்கும் பொழுது எடுத்த எடுப்பிலே வந்து இது வந்து தடி எடுத்தவன் தண்டல்காரங்கிற மாதிரியான செய்தி கிடையாது. சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. அதனை நடைமுறைப்படுத்தும் பொழுது ஏற்கனவே உள்ள சட்டங்களின் அடிப்படையில் அதை வந்து சரியான முறையில் செயல்படுத்த வேண்டும். பொதுமக்களுக்கு ஏற்கனவே விழிப்புணர்வு இல்லாத சூழ்நிலையில் புதிதாக வரக்கூடிய சட்டங்கள் மிகவும் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த முப்பெரும் குற்றவியல் சட்டங்களுடைய பெயர் மாற்றம் என்பதை உடனடியாக ரத்து செய்து ஏற்கனவே உள்ள சட்டங்களிலேயே நாம் செயல்படும் வகையிலும், இன்னும் சொல்லப்போனால் அந்த சட்டத்தையே பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு கொடுக்கணும்.
ம்.
முதல்ல சட்டம் குறித்து வந்து செய்தி தெரிஞ்சிருந்தால் தான் உண்டு. இப்போ வந்து பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் பார்த்தீங்கன்னா பொதுவாக அடிப்படை சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு கிடையாது.
ம்.
அந்த தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு பாடமாகவோ, அதாவது விருப்ப பாடமாக கூட நீங்கள் வைக்கலாம்.
ம்.
அதற்காக அதை வச்சாதான் வந்து ஒரு அடுத்து வரக்கூடிய தலைமுறை வந்து சட்டம் குறித்த விழிப்புணர்வு இருக்க முடியும். வழக்கறிஞர்களுக்கான வந்து அதிகமான பணிகள், வழக்கறிஞர்களுக்கான கல்லூரிகள் அதிகமாக தொடங்குறாங்க. எடுத்த எடுப்புடைய வழக்கறிஞர்களாக வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய பேர் வர்றாங்க. இப்போ செய்தி என்னென்னா, நீங்கள் சட்டம் குறித்து தெரிஞ்சவர் வழக்கறிஞராக தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
சட்டம் குறித்த பாடங்கள் இருக்கிறது, சட்டம் குறித்த அடிப்படை இருக்கிறது.
அடிப்படையாகவே தெரிஞ்சிடும். ம்.
நம்ம எடுத்த எடுப்புலேயே வந்து என்னென்னா, ஒரு நீதிமன்றத்துக்கு ஒரு நாள் வந்துட்டாவே எல்லாருமே வழக்கறிஞர் ஆயிரும்னு நினச்சிட்றாங்க. இதுவுமே தவறான போக்கு. ஏன்னா வழக்கறிஞர்கள் பணி என்பது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அங்கே இருக்க முடியும்.
ம்.
வரக்கூடிய எல்லா வழக்கறிஞர்களுக்கான பணி இல்லை.
ம்.
அதையும் நம்முடைய இந்த நம்முடைய சேனல் மூலமாக சொல்லிடுறேன். என்னென்னா, ஒரு குறிப்பிடத்தக்க வந்து வழக்கறிஞர்கள் பணி என்பது நீதிமன்றங்களை சார்ந்து தான். அதிகமான சட்ட ஆலோசகர்களாக போக முடியாது. எல்லாரும் நீதி அரசர்களாகவோ நீதிபதிகளாகவோ போயிட முடியாது. அதிகமான பணி என்பது வழக்கறிஞர்கள் சார்ந்தது.
ம்.
அந்த அடிப்படையில் ஏற்கனவே வழக்கறிஞர் தொழில் என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கின்ற சூழலில் இதனை மேலுமே வந்து உங்களுக்கு இன்னும் பிரச்சனைக்குரியதாக மாற்றும் வகையில் இந்த பெயர் மாற்ற வந்திருக்கிறது. வந்து ஒரு மிகவும் இந்த சூழலில் கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, உடனடியாக அதை மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இந்த முப்பெரும் குற்றவியல் சட்டங்களுடைய பெயர் மாற்றம் என்பது உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். பழைய பெயர்களே அழைக்கப்பட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற அரசுடைய நடவடிக்கைகளை வழக்கறிஞர் சங்கங்களும் நீதிபதிகளும் உடனடியாக இதற்கான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்பது இந்த நம்முடைய சேனல் மூலமாக குறிப்பிட்டேன்.
நன்றி. ஓகே.
நன்றி.
ஓகே.